என்னங்க முடிஞ்சுதா?
பேசாதடி, ஒரு எனக்கு வராது.
அரை மணி நேரமாவா?
பேசாம இரு.
முடியல.
என் ஃபேண்ட நீ கீழே போடல?
போடல, பத்திரமா தான் வச்சிருக்கேன்.
மண்ணுல எதுவும் விழுந்துடாம சரியா? பத்திரமா வச்சுக்கடி.
கருமம். எங்க ஆச்சா? ஆனா என் நிலைமை யாருக்கு வரக்கூடாது. என்னங்க முடிஞ்சா?
ஐயோ பேசாதடி. அப்படியே என் ஃபேண்ட கீழே போடாம கரெக்டா கொடு. திரும்பி நீ பார்க்க கூடாது.
பாக்கல பாக்கல பாக்கல.
பாக்கல நீ? அப்ப எப்படி என் ஃப்ரெண்ட கரெக்டா நீ கொடுப்ப?
கொன்னுருவேன்.
சரி சரி, பாத்திர கூடாது சரியா?
ரொம்ப சோதிக்காதீங்க, தூக்கி வீசிடுவேன்.
பாத்து சரியா?
என்னங்க கம்பள வச்சு தாரேன்.
அடி பாத்து திரும்பிடாத. ஓய் திரும்பிடாதடி, திரும்பிடாதடி.
இங்க இத்தனை பைக்கு போயாச்சு, அவங்களா பாத்துட்டு தானே போறாங்க. இதுல கொடுமை என்ன தெரியுமா? நான் காவலுக்கு நிக்கிறதுதான். என்ன ஃபேண்ட் போடலையா?
இன்னும் கொஞ்சம் ஏழு மேலுக்கு தள்ளி வச்சுக்க. அடியே இன்னும் நல்லா நீட்டுடி.
போதுமா?
திரும்பிடக்கூடாது.
திரும்பல திரும்பல.
இல்ல பரவாயில்ல, பாக்கதான் பாத்துக்க.
கொன்னுருவேன்.
எங்களுக்கெல்லாம் தாராள மனசு உண்டுப்பா.
ஒரு தாராள மனசு தேவையில்லை.
சரி சரி, கம்ப தூர போடு.
இதை வச்சுதான் உங்க மண்டை புழக்க போறேன்.
அப்பா
பெருமூச்சு வரையா. இனிமேல் தண்ணி கிண கையில எடுத்தீங்க தொலைச்சிருவேன். இதுக்கப்புறம் தண்ணி குடிங்க, அதுக்கப்புறம் தான் இருக்கேன்.
எப்போ முடியலடி, கோத்தை கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம் போலுக்கு. அப்பா நல்ல நேரம் மரங்களா வச்சு விட்டாங்க. இல்லைன்னு என் நிலைமை என்னத்துக்கு அவன் சொல்லி.
சரி, அப்படின்னாலும் ஏன் இவ்வளவு நேரம்?
நீ பேசிட்டே இருந்தா எனக்கு எப்படி வரும்?
அவசரமா வருது தானே போனீங்க.
அவசரம் வந்தாலும் பேசினா வராது.
உலகத்திலே காதலிய காவலுக்கு வச்சுட்டு போன மொத்த ஆளு நீங்க தான்.
உனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு.
கோவத்தை கிளப்பிடக்கூடாது. நீங்க ஒண்ணுக்கு போறதுக்கு காவலுக்கு இருக்கிறது எனக்கு அதிர்ஷ்டம்.
ஆமா
கொல்லுவேன், கீழே கம்பு தான் கிடக்கு.
சரி சரி, ரொம்ப கோப்படாத.
சின்ன பிள்ளை தோத்து போயிடும்.
இவன் ஏன் ஆச்சா ஆச்சான்னா?
அத்தா உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறமே, அந்த வீட்டுல போய் போயிருக்க வேண்டியதானே?
ஆமா குழந்தை, நான் நேரா போய் பாத்ரூமுக்குள்ள போறேன். அவங்க என்ன என்னடி நினைப்பாங்க?
இங்க என்ன காவல் வச்சுட்டு நீங்க போறது உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
அது இல்ல, இது யாரும் பார்க்கல.
நிறைய பைக்கு போச்சுது,
பார்த்துருப்பாங்களே.
நிறைய வாய்ப்பு இருக்கு. அது சரி, என்ன கூட்டம் வந்தது உங்க அண்ணனை கூட்டம் வர வேண்டியதானே?
ஏன் அண்ணன் மாற
ஆமா,
பக்கத்தே நீ பண்ணுங்க. நான் ஏதோ பச்சை பிள்ளை மாதிரி.
பக்கத்துல நிப்பாங்களா?
எனக்கு எப்படி வரும்? நல்லா இருக்கு பத்தியா இந்த ஊரு.
ஆமா, உங்களுக்கு போறதுக்கு நல்ல வசதியா இருந்துச்சு பாத்தீங்களா?
கள்ளி
கொன்னுருவேன். நான் ஃபேண்டும் கையும் அங்க நிக்கிறத பார்த்து போறவங்க வரவங்க என்ன பார்த்து பாரு, எனக்கு தான் தெரியும்.
தப்பா நினைச்சிட்டு போனாங்களோ?
இல்ல,
ஏ அப்பா, இந்த இடம் சூப்பரா இருக்கு பத்தியா?
அதுக்கு விளையாடணுமா?
நம்ம ரெண்டு ஆடுவோமா? சூப்பர் விளையாட்டு. நாங்க போனோம்ல, நல்ல இடம் பார்த்துக்க, பெரிய பெரிய மரமா இருக்கு. நம்ம பின்னாடி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் தெரியாது.
ஒரு ஈக்காக்க கூட வந்து பார்க்க முடியாதுன்னா பாத்துக்கயேன்.
என்ன விளையாட்டு?
திருடன் போலீஸ் விளையாடுறதுக்கு சூப்பர் இடம் தெரியுமா? ஆனா இந்த விளையாட்டுல நம்ம ரெண்டு பேருமே திருடன் தான், சரியா? நாம ரெண்டு பேரும் இப்ப என்ன பண்ணுதோம், அப்படியே போய் அந்த மரத்துக்கு அந்த சைடு போய் ஒளிஞ்சுக்கிடுதோம்.
ஒளிஞ்சுக்கிட்டு
திருடன் போலீஸ் விளையாடலாண்டி, இங்க யாருமே வரமாட்டாங்க. நான் இடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். என்ன அழகா இருக்கு தெரியுமா? அழகா பச்சை பச்சைன்னு. அங்க மரம் ஒண்ணும் இத்தனை பெருசுல இருக்குது, யாரும் வரமாட்டாங்க.
இங்க ஒரு கம்பு கிடந்துச்சே.
இங்க பார், நீ எப்பவுமே என்ன சந்தேகனோட பாக்க. நான் சொன்னது திருடன் விளையாட்டு தான் சொல்லிட்டேன்.
அது ஏன் அங்க போய் விளையாடணும்?
அதே அடிக்கடி வண்டி கண்டி போகுது, டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல.
அதனால அங்க போய்.
இல்லடி, நாம இங்க விளையாடலாம், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பாக்குறவங்களுக்கு வேதனையா இருக்கும்ல.
கொன்னு போட்டு வச்சுட்டேன்.
விளையாடணும் போமா?
போங்க, மாறி விடுங்க, நான் போறேன்.
வேணாம் வேணாம், இங்க வர சூப்பர் இடம். அந்த தண்ணிலாம் ஓடுது தெரியுமா? அழகா இருக்கு, வா விளையாண்டுட்டு போலாம்.
கொன்னு போட்டுறேன், போங்க, மாமா கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடு கூப்பிடு. சூப்பையா இருக்கு, போமா?
இப்பெல்லாம் பேசுனீங்க மாமான்னு கத்தி கூப்பிட்டுருவேன்.
எங்க அண்ணன் போலீஸ், நாம ரெண்டு பேரும் திருடு. எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும் பாத்தியா? ஆனா இது எங்க அண்ணனுக்கே தெரியக்கூடாது. எங்க அண்ணன் நம்ம தேடிக்கிட்டே அலையணும். நாம ரெண்டு என்ன பண்ணுதோம், அப்படியே நான் சொன்ன இடத்துக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் திருடனாச்சா, திருடனும் திருடியாச்சா, அங்க போய்
போயிட்டு என்ன
எவ்வளவு பார்த்தாலும் சலிக்காத முகம். நான் பண்ற குடும்பத்துல தாங்கிக்கிறத ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்ல? ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும்.
அதான் தெரியுமே.
தெரியுங்க, விளையாட வர மாட்டேங்க. சரி, இங்கதான் யாரும் இல்ல.
அதுக்கு
சத்தியமா சொல்ல வேண்டிய சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, சரி இவளை சத்து கூட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு. அவ்வளவு அழகான இடம்.
ஆனா இப்பெல்லாம் உங்களால மட்டும் தான் பேச முடியும் தெரியுமா?
வேண்டாம் வேண்டாம், நிறைய மனசு நோக்கும்ல, வேண்டாம்.
ஏன்?
அப்புறம்
நான் போறேன்.
போத நில்லு.
வேண்டாம், நான் போறேன்.
சொல்லல, நில்லு.
நான் போறேன்.
இங்க பாரு. என்ன நீ ஏன் சாஞ்சுக்கிட்ட?
தெரியல, உங்க நெஞ்சில சாயணும் போல இருக்கு.
சாஞ்சுக்க. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடி.
ஏன்?
ஆமா பிடிச்சிருக்கு. இசை பார்த்து மெதுவா வா. தங்கம், இப்படி வராத, கீழே விழுந்துடாத, பார்த்து வா, பார்த்து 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 வா. இப்ப எலி கொஞ்சம் மாதிரி இதுக்கிட்டு என்ன வரத்து வரா? இவனெல்லாம் மேய்க்கிறதுக்கு என் பெரிய மட்டும் தான் முடியும். சப்பா முள்ள கிடக்கு பாரு, பார்த்து பார்த்து.
இப்ப பாரு, அவ விழுந்ததுக்கு நான் தான் காரணம்னு சொல்லுவா.
உங்களாலதான் நான் கீழே விழுந்துட்டேன்.
என்னால முடியுமா?
ஆமா.
அத்தி இப்ப எங்க அண்ணனுக்கு மூக்கு ஏத்துருமே. என்னது பிள்ளை கீழே வந்துட்டாளா? என்னமா கீழே வந்துட்டியா?
ஆமா, எல்லாம் சாம் மாமாலதான்.
பிள்ளை உன்ன வரைக்கும் பாத்துட்டாடா இருந்தா சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், அந்த சைடு போகாதேன்னு. சரி தவா, நீங்க வா, மாமா கிட்ட வா. உன்னை இந்த பாவாடை எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லல, சின்ன ஸ்கர்ட்டு தான் வாங்கி போட்டுக்கலாம்ல.
எனக்கு இதான் பிடிக்கும்.
நான் பார்த்து இது வரைக்கும் மூணாவது தடவை விழுந்தாச்சு. சரிங்க வா, மாமா கிட்ட வா. இப்ப இவ்வளவு அழகா கோத்து விட்டுட்டே. சரி தங்க பிள்ளை, இரு செப்பங்கம்மா.
அது காருக்குள்ள தான் இருக்கு.
சரி இங்க வா, நான் செப்பல் எடுத்துட்டு வரேன், போடு. டேய், எல்லாரும் கார்ல யாரும் சொல்லிட்டா, இன்னும் 10 நிமிஷத்துல நாங்க இருக்கணும், சரியா? ஆ சரிங்கண்ணே.
என் காலெல்லாம் சேராயிட்ட.
டேய், பிள்ளைக்கு கால் ஃபுல்லா சேரா இருக்கு, நீ எல்லாரும் வண்டியில ஏத்து, நான் தண்ணி வருது, அந்த கழுவி கூட்டு வரேன் போ. இல்லண்ணே நீங்க போங்க, நான் கூட்டு போறேன். இசை வா. பார்த்து கூட்டு போகணும்னா. ஆ சரிங்கண்ணா. இசை வா, போ. இந்த கல்ல கழிக்காம போ.
சரிங்க மாமா.
உளுந்து உளுந்தா எந்திரிச்சு வர, உளுந்து உளுந்து விட்டாம கூட்டு போனா. ஏ கையை பிடிச்சிக்க, மறுபடியும் விழுந்துட போறா. ஆ சரிங்க, நான் பாத்துக்கிறேன். நான் சொன்னதை மட்டும் கொஞ்சம் கச்சிதமா முடிச்சிருங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உங்க அண்ணனை பத்தி தெரியும்ல.
எங்க பாருங்க, அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனை வர விட மாட்டேன். அப்படியே கோவம் வந்தாலும் என் மேல எங்க அண்ணனுக்கு வரும், உங்க மேல வராது.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இது பெரிய ரிஸ்க் மாதிரி எனக்கு தோணுது.
எங்க சாமனை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. எங்க அண்ணியை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவன் முகத்துல ஒரு சிரிப்பை கூட பார்க்க முடியாது. எப்பவும் வரப்பாவே இருப்பான், எங்கேயோ பறி கொடுத்த மாதிரி தான் இருப்பான். எனக்கு முன்னாடி சண்டைக்கு போய் நிப்பான். இப்ப அதெல்லாம் விட்டுட்டு அழகா வாழ்ந்துகிட்டு இருக்கா. இப்ப எங்க அண்ணி இல்லைன்னா அவனால வாழ்ந்துக்கிட முடியாது.
எனக்கும் புரியுது. அதனாலதான் நான் இவ்வளவு செய்யறேன். எனக்கு பயமா இருக்கு.
அதான் நான் சொல்றேன்ல, உங்களுக்கு பக்கமா நான் இருப்பேன். ஆனா உங்களால மட்டும்தான் அது முடியும்.
உங்க அண்ணன் என்ன தப்பா நினைச்சிட்டாரு.
இல்ல அப்படியே தப்பா நினைச்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
பயமா இருக்கு.
Please please.
சரி பண்ணுறேன்.
Thanks thanks. எங்க பெரிய வரோம். சரி சரி, நீங்க போங்க. என்னண்ணே நீங்க என்ன திருட்டு மொழி முடிச்சிட்டு நிக்க? இல்லையே, எவ்வளவு சண்டைக்கு வந்தானா? சண்டைக்கு வந்த உயிரோட போவான். அதெல்லாம் இல்லைண்ணே. அதானே உங்ககிட்ட வேலை நடக்காத, எதுவும் பிரச்சனை இல்லையே. இல்லைண்ணே, தண்ணி தாகமா இருக்கு, நான் தண்ணி குடிச்சிட்டு வந்ததுண்ணே. உங்க பெரிய வந்து கத்திக்கிட்டு இருக்கான், வண்டியில ஏறுங்கடா. ஆ சரிங்கண்ணே, நான் ஏறுறேன். இசைங்க சாமன் கிட்ட நின்னா. சரி, இங்க பாரு, அவன் இஷ்டத்துக்கு ஓடிட்டு இருந்தா எங்கேயும் போயிடாம எவனாவது பின் தொடர்ந்து வந்துட்டு இருப்பானுங்க, தெரியாது, புரியுதா? நம்மளை விட்டுருவானுங்க, அவங்கள வச்சு நம்மளை தூக்க நினைப்பானுங்க. பிள்ளைய கொஞ்சம் கண்ணு கத்துமா கவனி. இல்லைண்ணே சாமன் இருந்தான், அதனால தான் வந்தேன். சரி பாரு, கவின் இசை விட வேண்டாம், தெரியும்ல? அவனுக்கு தான் விளையாட்டு பத்தி போகலையே. இல்லைண்ணே அவன்கிட்ட விடல. ஆனா அவன் பெரும்பாலும் அவன் கூட தான் நிக்கா, பாத்துக்க. வீட்டுல மட்டும் தானே நிப்பாங்க, வெளியில எல்லாம் அனுப்புறது இல்ல. சரி பாத்துக்க. இல்லையே, இவன் இப்படி நிக்க மாட்டானே, எவனாவது ஏதாவது மிரட்டுறானா? இல்ல யார் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கானா?
அது இவனா? இவனை பார்த்தாலே எந்த ஆங்கிள் பார்த்தாலும் டாக்டர் மாதிரி தெரியல. சப்பா, வந்த வழி பார்த்து போயிடணும்.
ஒத்தையில இருந்தா நீங்க அங்க போங்க.
சரி
போங்கன்னு சொன்னேன்.
சரி.
என்ன உனக்கு தனியா சொல்லணுமா? தனியா லாந்திட்டு இருக்கா?
நான் என்ன அடுத்த மாநிலத்துல லாந்திக்கிட்டு இருக்கேனா இல்ல அந்த நாட்டுல தான் லாந்திக்கிட்டு இருக்கேனா? என் மண்ணில் லாந்திக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, போட வந்தா உங்க குடும்பத்துக்கான தான் போடுவான். உங்க குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. பாரு, நீங்க தான் ஒத்தையில லாந்த கூடாது, நான் ஒத்தையில லாந்தலாம்.
இப்ப ஒரே குடும்பம் ஆயிட்ட, போட்டுருவானுங்க. ஒத்தையில லாந்ததப்போ
ஒரே குடும்பமாயிட்டனா எப்பா?
எப்ப இன்றைக்கு வந்தியா அப்பவே எங்க குடும்பம் ஆயிட்ட. புலி வாழை பிடிச்ச கதை தான் என் குடும்பத்துக்குள்ள வந்தா வெளியில போகவே முடியாது.
அட எடுப்பட்ட இசை, அப்ப என்ன கொத்து விட்டுட்டியாட்டி. இங்க பாருங்க, உங்க குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. அந்த ரவுடி பையன் குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்படியா?
ஆமா, உங்க குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
எங்க வாய் ஒன்று விஷயம் சொல்லணும்.
பரவாயில்ல, நீ அங்கிருந்து சொல்லுங்க, நான் அங்கிருந்து கேட்க.
என் எதிரி போட்டுருவான், இங்க தள்ளி வா.
ரவுடி பையன் குடும்பம்னு தெரிஞ்சு வந்தோம்னா எனக்கு தேவைதான். என்ன?
அது வந்து
சரி,
நீ ஏன் இவ்வளவு அழகா இருக்க? பாக்குறது ஒரு பொண்ணை பார்த்த மாதிரி. ஆமா, உனக்கு என்ன பார்த்தா பயமா இல்ல?
இன்றைக்கு வரும்போது நான் எப்படி பயந்தேன் தெரியுமா?
சேலெல்லாம் கட்டி பெரிய பொம்பளை மாதிரி இருந்தியே.
ஆமா, ஏழு தான் கொடுத்தா.
ஏன் நீ சேலை கட்ட மாட்டா?
வயசுக்கு வரல.
ஆமா, இப்ப என்ன சொல்லிட்டு போனா? அடி பாரவதி, இல்ல எனக்கு இதுக்கு அர்த்தம் புரியல. ஆய், அடப்பா, என்னைய பணம் வச்சுட்டா. ஆய் ஆய் ஓய்,
என்ன டாக்டர் சார்?
என்ன போட்டு கொடுத்துட்டா? ஆத்தி, எங்க அண்ணன் பார்த்தா என் நிலைமை என்னத்துக்கு வருது? இல்ல உன் கொலுசு கிடக்கு பாரு.
ஏன் கொலுசா?
ஆமா ஆமா, உன் கொலுசுதான்.
ஏன் கொலுசா? எங்க எங்க?
கொண்டு கத்திரிக்கா, என்னைய உன் கொலை போட்டுட்டு போற?
ஏன் கொலுசு எங்க?
என்ன கீழே கிடக்கு பாரு.
எங்க? காணோம். என்ன?
இப்ப நீ என்னமோ சொல்லிட்டு போனியா என்ன?
என்ன சொல்லிட்டு போனேன்?
வேண்டாம், நோவு அடிக்காத, நொந்து போயிருவேன்.
அதான் நான் என்ன சொன்னேன்?
என்னடி என்னமோ சொல்லிட்டு போனியா என்ன?
அதான் என்ன சொல்லிட்டு போனேன்?
அதான் நான் சேலை கட்டி எனக்கு கேட்டதுக்கு.
அதுவா?
அதான்.
அது ஒண்ணு இல்ல.
சப்பா, அது ஒண்ணு இல்ல.
இல்ல.
இல்லையா?
ஆமா.
தொண்டை அடைக்குது, வேதனைப்படுத்தி வேற சொல்லிட்டேன். இல்லையா?
ஆமா.
சாரிக்காத குண்டு கத்திரிக்கா,
குண்டு கத்திரிக்காவா?
வெள்ளை பூசணிக்கா.
அப்படியா? அது ஒரு பெரிய சோக கதைங்க.
சோக கதையா?
ஆமாங்க.
என்னடி சோக கதை? ரொம்ப ஆசை வளர்த்துட்டேன்டி. இங்க பாரு, இடிய தூக்கி போட்டு போயிடாத.
இல்லைங்க, நான் யாருக்கிட்டையுமே சொல்லாத ரகசியம். எனக்கு அது வந்து
அது வந்து
வயசுக்கு வரலங்க.
ஏமா, நீ வழிவிட போறியா இல்லையா?
இருங்க அண்ணாச்சி, நிச்சயமா யாராவது ஐஸ் வாங்க வருவாங்க.
அப்போ நீ ஐஸ் வாங்கல. இங்க பாரு, நான் பல இடத்துக்கு வியாபாரத்துக்கு போகணும், வழிய விடு.
இருங்க அண்ணாச்சி, இங்க நிறைய பயவுகள் வந்திருக்கு. ஆனா இப்ப மட்டும் ஒரு பயவுல காணும். கேட்கறதுக்கு வெக்கமா இருக்குது. இருங்க, ஒரு ஐஸ் எவ்வளவு?
5 ரூபா தான்.
5 ரூபா என்கிட்ட இல்லையே அண்ணாச்சி.
என்ன?
எவ்வளவு நேரமா இதுல நிப்பிய?
நீ வழி விட்ட நான் இப்பவுமே போயிருவேன்.
அப்பாடா, பையன் உள்ள வந்துட்டு. எனக்கு ஐஸ் எல்லாம் பிடிக்காது. இல்ல, இங்குள்ள ஐஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு கேட்டேன்.
ஐஸ் பிடிக்காம தான் ஐஸ் பட்டியை 2 மணி நேரமா பாத்துக்கிட்டு இருக்கியோ?
எங்க ஊர் ஐஸ்கெல்லாம் வித விதமா கொண்டுட்டாரு. நீங்க இத்தனையோண்டு வச்சிருக்கீங்க. அத்தி வித விதமா ஐஸ்கிரீம் வச்சிருக்காவல.
வாங்கிக்க.
சே சே, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு ஐஸே பிடிக்காது.
கோத்த கிளப்பிடக்கூடாது, வழிய விடுமா. விடாம பிடிச்சி வச்சுக்கிட்டு எனக்கு பிடிச்சவங்க வருவாவ வாங்கி தருவான்னு சொன்ன.
ஐயோ அண்ணாச்சி வளரிட்டாவல.
என்ன சொன்னா?
ஆமா தம்பி, எனக்கு பிடிச்சதெல்லாம் வந்திருக்காவ வாங்கி தருவான்னு சொன்னா பாத்துக்கங்க.
சரி, அவ கேட்டதெல்லாம் கொடுங்க.
அவ பஞ்சமோதம் ஐஸு கேட்டா 6 ரூபா கொடுக்கட்டுமா?
அவ கேட்டதெல்லாம் கொடுங்க.
ஆஹா, எனக்கு பெருசா வியாபாரம் ஆகும் போலுக்க. இந்த புள்ளைய பார்த்தா குறைஞ்சது 100 ஐஸா திங்கும். சரிங்க ஐயா. என்னம்மா ஐஸ் இந்தா.
இந்த ஐஸ் வேண்டாம், எனக்கு வேற ஐஸ் தான் வேணும்.
அது வேறயா, 8 ரூபா பரவாயில்லையா?
10 ரூபான்னு பரவாயில்ல, அவிய தானே வாங்கி கொடுக்கவ, நீங்க தாங்க.
ஒரு ஐஸுக்கே வழி இல்லாம நின்னா.
ஐஸ்னா இது ஐஸ். அப்பா
போதுமா? இசை இசை. டேய், அப்பமே ஐஸ் வண்டி பார்த்தேன். அவளுக்கு அதெல்லாம் வேண்டாம், அவளுக்கு சளி பிடிச்சிட போதே.
ஐஸ் அட்டி எருமை, என்ன சேர்த்து கூப்பிட்டுக்கலாம் மேட்டி? வாயில ஐஸ் இருந்ததுல அதான் கூப்பிட முடியல.
இசை வேண்டாம், உனக்கு சளி பிடிக்கும்.
எனக்கு ஐஸ் வேணும். எனக்கு அந்த மேங்கோ ஐஸ் தான் வேணும்.
சொன்ன கேள்வி உனக்கு ஒத்துக்கிடாடே.
அதெல்லாம் ஒண்ணு செய்யாது, எனக்கு ஐஸ் தாங்க. சீக்கிரம் வா.
சரி வந்து குரல பாரு. வேண்டாண்டி, உனக்கு சளி பிடிக்கும்டி.
அதெல்லாம் முடியாது. டி, ஐஸ் நல்லா இருக்கா? ஐயோ, என் வாயில ஐஸ் இருக்குல்ல, கேட்டுக்கிட்டே இருப்பா. அந்த ஐஸ் டேஸ்டா இருக்கும். என் வாயில ஐஸ் இருக்கு சொல்ல முடியாது. சொல்ல அது எப்படி இருக்குது? அப்ப நீ ஒரு கடித்தா நான் ஒரு கடித்தாரே. இங்க பாரு, குறையதான் கடிக்கணும் சரியா? நீயும் நான் எவ்வளவு கடிக்கணும் அவ்வளவுதான் கடிக்கணும் சரியா?
பச்சை புள்ளிய தேடி பிடிச்சி லவ் பண்ணிருக்கேன். ஆமாமா, பார்த்து மொல்லமா கடிங்க. ஆமா, கூட குறையா ஆயிடக்கூடாது. ஆமா, கரெக்டா கடிக்கணும்.
என்ன இவங்க மட்டும் அப்படி இருப்பாங்களா? எல்லாம் அப்படி இருக்குமா? டேய், எனக்கு என்னமோ எல்லாம் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்டா. நினைக்கிறேன் நம்ம யாரு ஸ்டார்டிங்ல முத முத நான் பார்க்கும் போதே என்ன சண்டை போடுவா. நான் கூட பெரிய புள்ள நினைச்சிட்டேன். ரெண்டே நாள் தான்டா கண்டுபிடிச்சிட்டேனே பச்சை புள்ளன்னு.
ஐயா எல்லா புள்ளைகளும் அப்படிதான் ஐயா. எங்க வீட்லயும் ரெண்டு கணக்கு பார்த்துக்கங்க, இப்படிதான் சேட்டையும் பண்ணுவாள்வ.
அப்ப எல்லாம் இப்படிதானா?
ஆமா ஐயா, எல்லா வீட்லயும் இந்த தப்ப மாதிரி செல்லம் கொடுத்து கொடுத்து இந்த பிள்ளைகள் எல்லாம் அப்படிதான் இருக்கு பார்த்துக்கங்க.
டீ டேஸ்டா இருக்கு பத்தியா டீ?
இன்னுங்க டிஸ்கஸ் முடியல.
என் ஐஸ் எப்படி இருந்துச்சு? என் ஐஸ் தான் ரொம்ப டேஸ்ட். இல்லையா? என் ஐஸ் தான் ரொம்ப டேஸ்ட்.
கட்டிச்சு திங்கிற போல பேசுவான்.
நிஜமா தான் டீ, என் ஐஸ் தான் ரொம்ப டேஸ்ட்.
இப்ப என்ன திங்க சொல்லுவா? எப்பா எனக்கு வேலை இருக்கு, நான் வரட்டா?
இது எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லணும்.
எனக்கு இதெல்லாம் வேண்டாண்டி.
அப்படி சொல்லக்கூடாது.
திங்கிற கொண்டா.
அப்படித்தான்.
பயந்து நடந்தது கிங்ஸின் தானா? அப்ப போதும் போதும், நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு.
என் ஐஸ் தானே டேஸ்டா இருக்கு.
ஆமா ஆமா எடுத்துற.
இல்ல நீங்க சாப்பிடுங்க.
இல்ல பரவாயில்ல, நீ சாப்பிடணும், நீ தான் சாப்பிடணும். இந்த புடி.
என்ன டேஸ்ட் பத்திலா?
ஆமாமா ரொம்ப டேஸ்ட். சளி பிடிக்கட்டும், அப்ப இருக்கும் உனக்கு.
நீ எங்க போற? நான் எங்க வச்சுட்டு இங்க போறேன்? நீ எனக்கு புடுங்கிருவ எருமை.
ஏய் நேராவதுல போமா? சாப்பிட்டுட்டு இருக்கானே, சாப்பிட்டு முடிஞ்சா போவோம். இது யார்டா வாங்கி கொடுத்தா? செத்த இன்னைக்கு நான் அது வந்தனே. எனக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லை நினைக்க. பைபிள் என்ன போட்டு கொடுத்துருமே.
நான் தான் வாங்கினேன்.
அவனுக்கெல்லாம் ஒத்துக்கிடுமாடா? தங்கப்பிள்ள வேண்டாமா?
இல்ல இது நல்லா இருக்கு.
தங்கப்பிள்ள ஐஸ் நான் சாப்பிட்டு போதும், வா போலாம்.
எனக்கு இன்னும் ஐஸ் வேணும்.
சளி பிடிக்க சொன்னா கேளு, வா.
மாட்டேன்.
புட்டிவாத புடிச்சிட்டு நிக்கா பாரு. சரி வா, ஏ மேல சின்னது பாரு, கிட்ட கொண்டா. சரி சின்னமா சாப்பிடு, சின்னமா சாப்பிடு. வாய் தொட பாரு எப்படி இருக்கு பாரு. இனி ஒரு தின்னு முடிக்கட்டும்னே, தொடச்சிக்கலாம்.
ராணி என்ன ரைஸ் வாங்குமா? வேண்டாம். திட்டு உள்ளதுக்கா
நம்மளா சொல்லி சொன்னா ஒரு மாதிரியா இருக்குமே. நிக்கிறானுங்க பாரு, உங்களுக்கு வேணுமான்னு கேட்கறானுங்களான்னு பாரு. நீ பேசுறியா இல்லையா நான் பார்க்கணும்னு, அதுக்கு தான் நான் கண்டுக்காம நிக்கிறேன்.
கொடுத்து வச்சவா.
சொல்லுனே, அவங்களுக்கு ஒண்ணு வாங்கிக்கன்னு சொல்லுனே. நம்மள சொன்னா நல்லா இருக்காது.
அது என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் போல ஐஸ், இதையும் புடுங்கிருவாங்களோ?
மரியாதையா கொஞ்சம் தான்.
ஐஸ்கார் பக்கத்துல நிக்காரு, ஐயக்கிட்ட வாங்க வேண்டியதானே?
அது ருசியா இருக்காது, இதான் ருசியா இருக்கும். கொண்டா.
இங்க பாருங்க, எனக்கு கொஞ்சம் போலதான் இருக்கு.
இங்க பாரு, மோந்து பார்த்துட்டான்னு கொடுக்க. கொண்டா
அப்ப சரி.
கொண்டா.
செம்ம டேஸ்ட்.
கொஞ்சம் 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 கடிச்சிடாதீங்க சரியா? அப்படி உருகிரும்.
இதுல கடிச்சது யாரு?
அது நான் தான் கடிச்சேன், நான் கடிக்கலாம்.
அதுலயே நானும் கடிச்சுக்கிறேன்.
ஐஸ் கரைஞ்சிருமே. கொஞ்சம் கொஞ்சம் போதும் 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 போதும்.
நான் இன்னும் கடிக்கவே இல்லட்டி.
கடிக்கவே இல்லையா? அப்ப பாதி ஐஸ் காணும்.
அது உன் மனசு அப்படி சொல்லுது. ஒண்ணும் இல்லை, நானும் கடிக்கல.
ஓ சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்க தான் வாங்கி கொடுத்திய, தர மாட்டேன்னு சொன்னா நல்லவா இருக்கும்.
இங்க தள்ளி வா. வான்னு சொன்னேன். சாப்பிடு. அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? கிங்ஸ் எனக்கு சந்தேகம் வந்துடும். ஐஸ்கார, இங்க இருக்க எல்லாருக்கும் ஐஸ் கொடுங்க. அப்படி வானே வலிக்கு.
இல்ல எனக்கு ஐஸ் வேண்டாம், பரவாயில்ல.
ஐஸ்கார, எல்லாருக்கும் கொடுங்க. அப்ப அந்த ஒத்த கமலே, ஒத்த கமலே.
அண்ணே இவன் வேற அப்பப்ப என்ன ஒத்த கம்மல் ஒத்த கம்மலுங்க. இவன் கண்டுபிடிச்சிட்டானோ?
அம்மா சாமங்கடா, இங்க தானே நிக்கான். சரி வண்டி எடுங்க, இதுக்கு மேல எங்க நிக்க கூடாது, கிளம்புங்க. ஐஸ்கார ஐஸ் கொடுங்க.
இல்ல எனக்கு ஐஸ் பிடிக்காது.
என் பிள்ளைங்க சாப்பிடுதுல்ல, பாத்துட்டு இருக்க வேண்டாம். பேசுறது சேனல்னா அப்படி வானே வலிக்கு. அஞ்சா சிங்கனே, தைரியமா பேசுவானே.
ஐயா எனக்கு உண்மையில ஐஸ் பிடிக்காது. இப்ப என்ன பண்ண?
இந்த பிள்ளைய கூட்டு கிளம்புறேன், நீ வா.
எனக்கு இன்னும் ஐஸ் வேணும்.
போதும் கிளம்பு.
எனக்கு இன்னும் ஒண்ணே ஒண்ணு வேணும்.
போதும் வா கிளம்பு, ரொம்ப சாப்பிடக்கூடாது, சளி பிடிக்கும், வா.
எனக்கு வேணும்.
டே நான் பிள்ளைய கூட்டு கிளம்புறேன். இந்த முதல் வண்டியில போயிடுறேன், நீ சீக்கிரம் கிளம்பி வா. ஆ சரிங்கண்ணே. இந்த காமன் நேரத்துல அங்க இருக்கணும், புரியுதா? சரிங்கண்ணே. உள்ள ஐஸ் தின்னு போதும், வா தொடச்சு விட்ட முடியா?
இந்த ஒண்ணு.
இல்ல போதும், இதுக்கு மேல ஐஸ் சளி பிடிக்கும், வா. பாரு ஐஸ் தின்னு தொண்டெல்லாம் புண்ணாயிரும், கொண்டா. வா வா.
மாமா நான் வாரேன், நீங்க போங்க.
என் தம்பிங்க வண்டியில வந்துரு.
Okay sir.
ஏம்மா இந்த பசங்க மிச்ச காசு வாங்காம போயிட்டாங்க.
இல்ல நீங்க வச்சுக்கோங்க.
ஏம்மா 500 ரூபா கொடுத்தாங்கம்மா. ஐஸு 40 ரூபா தான்மா ஆச்சுது.
பரவாயில்ல அண்ணாச்சி, வச்சுக்கோங்க, வாங்க மாட்டாங்க, இருக்கட்டும். என் அப்பா உசுரோட இருந்திருந்தா அவரு என்னை இப்பெல்லாம் பார்த்திருப்பார்ல. எங்க அப்பாவும் எங்களை இப்படிதானே பார்த்தாரு. எனக்கும் ஐஸ்னா ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா கடைசியா வாங்கி கொடுத்தது, அதனாலதான் நான் அதை விரும்பி சாப்பிடுறதே இல்லை. இதை பார்த்தாலே எங்க அப்பா ஞாபகம் தான் எனக்கு வரும். இல்ல எனக்கு இந்த ஐஸ் வேண்டாம்.
என்னாச்சு? ஏன் அதை சாப்பிடாம வச்சிருக்கா?
இல்ல எனக்கு பிடிக்காது.
அது எப்படி பிடிக்காம இருக்கும்?
பிடிக்கும், முன்னாடி பிடிக்கும், இப்ப பிடிக்காது.
ஏன்?
எங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி எங்க தெருல ஐஸ் வந்தது. அப்ப எங்க அப்பா இதே மாதிரி எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. நான் பாதி எங்க அப்பா பாதி சாப்பிட்டோம். அதான் அந்த ஞாபகம் வந்துட்டு.
சரி அந்த ஐஸை கொண்டா. அந்த ஐஸை கொண்டான்னு சொன்னேன்.
எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் உனக்காக சாப்பிடுறேன். மிச்சத்தை சாப்பிட்றேன். இந்தா, நான் சாப்பிட்டேன், மிச்சத்தை நீ சாப்பிடு.
இவர் என்ன மனுஷன்? இனி எனக்கு ஐஸ் பிடிக்கும். ஒரு செகண்ட், எங்க அப்பாவே இவருக்குள்ள வந்த மாதிரி உணர்ந்தேன். ஒருவேளை நான் அழுதது எங்க அப்பாக்கு கேட்டிருக்குமோ? ஒருவேளை நான் அழுதது எங்க அப்பாக்கு கேட்டிருக்குமா? எங்க அப்பா தான் வந்து சாப்பிட்டுட்டு போனாரா? அப்போ எங்க அப்பா என் கூட தான் இருக்காரு. ஆனா இந்த நல்ல மனுஷனையும் இந்த நல்ல குடும்பத்தையும் அப்பா என் கண்ணில் காட்டினாரா? இந்த குடும்பத்துக்குள்ள எங்க அப்பா தான் அனுப்பி வச்சாரா? இந்த குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எனக்கு இது போதும். எங்க அப்பாவே கூட இருக்காரு, இது போதும். அப்பா இருக்காரு, இந்த குடும்பத்துக்குள்ள என் அப்பா இருக்காரு, என் அப்பா இருக்காரு, என் அப்பா இருக்காரு.
ஏன்னு என்னன்னாச்சுன்னு? இல்லடா, விஷயம் ஏதோ பெருசா இருக்குது. கிங்ஸின் தனியா தனியா நின்று ஃபோன் பண்றான். யாருக்கெல்லாமோ இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. டேய், நம்ம பொண்ணு பார்க்க போன மாதிரி எனக்கு தெரியலடா. என்னன்னு சொல்ற? டேய், கிங்ஸின் சீரியஸா நான் பார்த்ததே இல்லை. அவன் ஏதோ பெருசா பிளான் போடுறான். கிங்ஸின் என்ன? ஆமா, அவன் போன் பேசிட்டு இருந்தான், நான் கேட்டேன். ஏதோ பிரச்சனை வர மாதிரி எனக்கு தோணுது. சரிண்ணே, அப்புறம் கிங்ஸனை பாத்துக்கிடுவான். நம்ம கிட்ட சொல்லல, அப்போ அவனே சமாளிக்க முடியும்னு அர்த்தம். விடுனே. டேய், அவன் எந்த விஷயத்தை நம்ம சொல்லாம செஞ்சிருக்கானா? இல்ல, அவன் தனியா செய்யறானா ஒட்டுமொத்த பலியும் தாமலே வரட்டும்னு நினைக்கிறான். நமக்கு எந்த பாதமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்படியா? ஆமாடா, பலி அவன் வாங்கிக்கிட்டு நம்மள தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதோ பிளான் போட்ட மாதிரியே எனக்கு தோணுது. இல்லைன்னா என்கிட்ட எந்த விஷயத்தையுமே அவன் மறைக்கவே மாட்டான். நான் இப்போ சொல்றேன், இந்த பதவி நான் எங்கேயாவது போயிடண்டா. நீ எப்படியா சமாளிச்சுக்க. எதுக்கு அவன் கிட்ட பேர் வாங்கணும்? தப்பிக்க போறியா? டேய், என்னால பொண்ணு வீட்டுக்கு வர முடியாது, நான்லாம் வரமாட்டேன். அதுக்கு நான் இதுக்கு மேல ஒரு ஸ்டெப்பும் வரமாட்டேன். நீ என்ன பண்ணுவே பண்ணிடுங்க, எனக்கு தெரியாது. நான் இன்னொருத்த வீட்டுல போய் மருமகனா என்னால நிக்கவே முடியாது. என்னைக்குமே ஏழு தான். இப்பவுமே நான் ஏழை கூட்டு போக ரெடியா தான் நின்னேன். அவ வரமாட்டேங்க. இங்க பாரு, நான் வரமாட்டேன். என்ன பண்ணுவ பண்ணிக்க. என்ன இப்படி பண்ணாதுன்னு பெரிய உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும்.